வாழ்க்கை ஒரு பெரிய சமுத்திரத்திலே யாத்திரை செய்யும் ஒரு சிறு படகை போன்றது. ஒவ்வொரு படகும் ஒரு திசை நோக்கி செல்கின்றது. ஆனால் சில படகுகள் திசை மாறி தவறான துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. மகளே, மகனே, நீ எந்த துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய்? சற்று ஆராய்ந்து பார்ப்பாயா? அப்படி செய்தால் உன் பயணம் வீண் போகாது. நீ போகும் திசை உனக்கு தெளிவாகும். சத்திய வேதத்திலும் ஏராளமான படகுகளை குறித்து நாம் காணலாம். ஒரு உதாரணத்தை கேளுங்கள். கர்த்தர் சித்தம் இல்லாதபடி ஒரு மனிதன் ஒரு படகில் ஏறி சென்றான். அவன் பேர் யோனா. கர்த்தர் அவனை நினிவே பட்டணத்துக்கு சென்று பாவத்தில் மூழ்கியிருந்த ஜனங்களுக்கு விரோதமாக பிரசங்கம் செய்யும்படி சொன்னார். யோனாவுக்கு நினிவுக்கு செல்ல பிரியமில்லை. ஏதோ சில காரணங்கள் அவன் அந்த ஊருக்கு போகாதபடிக்கு அவன் தர்ஷீஸ் என்கிற ஊருக்கு போகும்படியாக கப்பலில் ஏறி படகில் சென்று கொண்டிருக்கிறான். அடித்தட்டில போய் அவன் உறங்கிக் கொண்டான். ஆண்டவனை பார்க்க முடியாது என்றது அவனுடைய நோக்கம். கர்த்தர் வல்லமை அங்கு தொனிக்க ஆரம்பித்தது. அவர் ஒரு பெருங்காற்றை கட்டளையிட்டார். இந்த காற்று அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது. மனிதனோ கீழ்ப்படியவில்லை. யோனா சென்ற படகை அது திசை மாற்றும்படியாக அந்த படகின் மீது மாத்திரமே வீச ஆரம்பித்தது. கடல் கொந்தளித்தது. பெரிய கலக்கம் உண்டாயிற்று. மாலுமிகள் பயந்தனர். யார் நிமித்தமாக இந்த ஆபத்து உண்டாயிற்று என்று அறிய அவர்கள் சீட்டு போட்டு பார்த்தார்கள். அது யோனாவின் பேருக்கு விழுந்தது. ஆனால் யோனாவோ அடித்தட்டிலே நித்திரை செய்து கொண்டிருந்தான். இன்றும் கர்த்தரால் அழைக்கப்பட்ட அநேகர் கர்த்தருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளையும் ஊழியங்களும் செய்யாதபடிக்கு தங்கள் வாழ்க்கையிலே நித்திரையாய் இருப்பதை போல நேரத்தை வீண் செய்கின்றதை பார்க்கின்றோம். ஆனால் கர்த்தரோ அழைக்கப்பட்டவர்களை எப்படியாவது வனைந்து எடுத்து உபயோகப்படுத்திக் கொள்கின்றார். இங்கே நாம் பார்க்கின்றோம், சீட்டு யோனாவின் பெயரில் விழுந்ததும் மாலுமிகள் அவனை எழுப்பி இப்படியாக கேட்கின்றார்கள். இது யோனா 1:8 வாசிக்கின்றோம்.
அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நீ எங்களுக்கு சொல்ல வேண்டும். உன் தொழில் என்ன? நீ எங்கே இருந்து வருகிறாய்? உன் தேசம் எது? நீ என்ன ஜாதியான் என்று கேட்டார்கள்.
யோனா உண்மையை ஒத்துக்கொள்கின்றான். கர்த்தரை சமூகத்தை விட்டு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், ஆனாலும் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளை நான் என்று கூறி ஒரு வழியை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். என்னை தூக்கி கடலிலே போட்டுவிடுங்கள், அப்பொழுது இந்த காற்று நின்றுவிடும் என்பதேதான் அது. அவர்களும் அப்படியே செய்கின்றார்கள். காற்றும் நின்றுவிட்டது. யோனா ஒரு பெரிய மீனால் விழுங்கப்பட்டு நினிவேற்கு கொண்டு போகப்படுகிறான். யோனா நினிவேற்கு போக மறுத்தான். மீனோ கர்த்தர் சொல்லை கேட்டு அவனை நினிவேக்கு கொண்டு போனது. இன்றும் திசை மாறி சென்று கொண்டிருக்கிற தேவப்பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே நீ தேவனுடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறாயா?
தேவ பிள்ளைகள் கொடுக்கின்ற எச்சரிக்கைக்கு நீ செவி சாய்க்கின்றாயா என்று எத்தனை பேர் வேதம் சொல்கிறதை அசட்டை பண்ணி தங்களுடைய சொந்த இஷ்டத்தின்படி ஜீவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடந்து கொண்டிருக்கின்றோமா என்று பார்க்க வேண்டிய மிகவும் அவசியமான ஒரு நேரம் இது. நாம் வேதத்திலிருந்து மற்றும் ஒரு திசை மாறும் படகிற்கு வருவோம். இந்த படகில் பவுலும் மற்ற மாலுமிகளும் ஏறி போகின்றனர். ஆனால் தேவ மனுஷனாகிய பவுல் ஒரு எச்சரிக்கை சொல்கின்றான். அந்த வசனத்தை அப்போஸ்தலர் 27:10 வாசிக்க கேட்போம்.
மனுஷரே, இந்த யாத்திரையினாலே சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதமும் உண்டாயிருக்கும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தான். நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான்.
இங்கு பார்க்கின்றோம், பவுலை கைதியாக கூட்டி சென்ற நூற்றுக்கு அதிபதி தேவனுடைய மனுஷனாகிய பவுலை நம்பாதபடிக்கு அவன் மாலுமிகளையும் கப்பல் சொந்தக்காரையும் அதிகம் நம்பினான். நாமும் தடுமாறும் நேரங்களில் உலகத்தையும் உலக மனுஷரையுமே நம்புகிறோமே அல்லாமல் வேதவசனத்தை தேடி பலப்படுவதில்லை. பவுல் சொன்னதை கேட்காமல் போனபடினாலே பலத்த சேதம் ஆனது. கப்பல் உடைந்தது. அன்று இரவு கர்த்தர் பவுலிடம் பேசினார். பவுல் நிமித்தம் கர்த்தர் அந்த கப்பலில் இருந்த அத்தனை பேரும் தப்பித்துக் கொள்ளும்படி கிருபை செய்தார். கப்பலுக்கும் சரக்கும் மாத்திரமே சேதம் உண்டானது. இன்றும் நமது வேதம் நம்மை எத்தனை அழகாக எச்சரிக்கின்றது. நாம் எந்தெந்த வழியில் நடக்க வேண்டும் என்று போதிக்கின்றது. இவைகளை நாம் கவனித்து பார்ப்பதல்ல. இன்று ஒரு தீர்மானம் செய்வோம். இவைகளை கவனித்து அதற்கு செவி சாய்ப்போம். மீண்டும் மத்தேயு 14ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். சீஷர்கள் தனியாக ஒரு படகில் ஏறி செல்கின்றார்கள். இரவு நேரம். அந்த படகு நடுக்கடலிலே சிக்கிக் கொண்டது. அந்த நடுக்கடலிலே பலத்த காற்று அடித்ததால் அவர்களால் மேற்கொண்டு போக முடியவில்லை. அந்த நேரத்தில் இரட்சகர் கரையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். தம்முடைய சீஷர்கள் தடுமாறுவதை அவர் அறிந்து அவர்களை விடுவிக்க கடல் மீது நடந்து வருகின்றார். சீஷர்கள் கதறும் சத்தம் அவருக்கு கேட்டது. நாமும் வாழ்க்கையின் துக்கங்கள் வரும்போது கதறி நோக்கி கூப்பிடுவோம், சத்தத்தை உயர்த்தி கெஞ்சுவோம், ஆண்டவரே ரட்சியும் என்று அழைப்போம். அவர் நம்முடைய சத்தத்தையும் கேட்க வல்லவராயிருக்கிறார். இயேசு கடல் மீது நடந்து வந்து கொண்டிருந்தார். அவரை சீஷர்கள் கண்டபோது ஆவசம் என சொல்லி கதறினார்கள், பயந்தார்கள். அதே போலத்தான் இன்றும் அநேகர் இயேசு என்று சொன்னால் பயந்து அவர் எங்களுக்கு வேண்டாம் என்று ஓடுகின்றார்கள். இயேசுவோ நான் தான், பயப்படாதீர்கள் என்று தேற்றுகிறார். இதை கண்ட பேதுரு தானும் தண்ணீர் மேல் நடக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டவனாக ஆண்டவரே என்று சொல்லி அவரை கேட்கிறான். இயேசு உத்தரவு கொடுத்தார். அவனும் கடல் மேல் நடந்து வந்தான். ஆனால் அவனுடைய அவிசுவாசம் அவனை தண்ணீரில் அமிழ்ந்து போக செய்துவிட்டது. இதை மத்தேயு 14:30 வாசிக்கின்றோம்.
காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான்.
ஆம், காற்று பலமாய் அடிக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஒரு அருமையான காரியத்தை செய்தான். ஆண்டவரே ரட்சியும் என்று கூப்பிட்டான். ரட்சியும் என்று சொன்ன அந்த சப்தம் இதோ இயேசுவின் சமூகத்தில் கேட்கப்பட்டது. அவர் மனதுருகி அவனது கையை பிடித்து தூக்கி எடுத்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொல்லி அவனோடு கூட படவிலே ஏறினார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. மகனே, மகளே, இந்த வேளையில் கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கை படகில் இருக்கின்றாரா? தேவன் உன்னோடு இருக்கின்றாரா? அவர் உன்னோடு இருப்பாரானால் உன் வாழ்க்கைக்கு விரோதமாய் அடித்துக் கொண்டிருக்கும் சூறாவளி, பயங்கரமான புயல் போன்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கின்றார். நீங்கள் செல்ல வேண்டிய திசைக்கு உங்களை அழைத்துச் செல்ல அவர் நல்லவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே ரட்சியும், இயேசுவே ரட்சியும் என்று சொல்லி அவரை அழைப்போமானால் சகலத்தையும் அவர் நமக்கு நன்மையாய் நடத்த சித்தமுள்ள தேவனாய் இருக்கின்றார். நம் அருகில் வந்து அருமையாக காத்து நாம் சேர வேண்டிய கரையிலே சேர்ப்பார். இம்மைக்கும் மறுமைக்கும் அவர் அதிகாரமுள்ள தேவன். இந்த ஜீவியத்தில் உங்களுக்கு இருக்கும் துக்கங்கள், துயரம், தீமை சகலவற்றையும் விலக்க அவர் ஒருவரே வல்லவராயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மகனே, மகளே, ஒன்று மாத்திரம் நீ செய். அவருக்கு நீ கொடுக்க வேண்டியது ஒன்று மாத்திரமே. உன்னிடம் இருக்கும் ஒன்று உண்டு, அது உடைந்து போன உன் இருதயம். அதை இயேசுவிடத்தில் கொடுத்துவிடு. அவர் உன்னை தடுமாறாதபடி நடத்தி உன்னை பத்திரமாக கரை சேர்ப்பார். திசை மாறும் சிறு படகாய் திசை கெட்டு திரிகின்றாயோ? எதிர்காற்றா, எதிர்ப்பவரா? இடறி விடாதே. இயேசுனை காக்க வல்லவராய் இருக்கின்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அருமையான தேவப்பிள்ளையே, இயேசுவினை விடுவிக்க உன் வாசலண்டே நின்று கொண்டிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்வாயா? அப்படி என்றால் ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்தமுள்ள பிதாவே, வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இதோ எங்களுக்கு ஆசீர்வதிக்கிற உமது வார்த்தையை நம்பி உங்களுடைய சன்னிதானத்தில் வருகிறோம். ராஜாவே, இதோ சர்ப்பங்களை தேளை மிதிக்கும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருப்பதாக லூக்கா 10:19 வாசிக்கின்றோம். இந்த வாழ்க்கையிலே திசை மாறி தடுமாறிக்கொண்டிருக்க எங்களுக்கு அதிகாரம் தருவீராக. ஆபத்தில், தீமையில், சோதனையில் உமது கரங்களை தாங்கி சேர வேண்டிய உமது நித்திய ராஜ்யத்தின் கரையிலே எங்களை சேர்க்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தில் இருக்கிறோம் பிதாவே, ஆமென்.
நீரின் குமிழிகள் போல மறையும் ஜீவியத்தில் நிம்மதி காணவே வாராய். அனித்தியமாமி பிரபஞ்சம் நிம்மதி காணவே வாராய். அனித்தியமாமி பிரபஞ்சம். மண்ணிலே நாம் செய்த பாவ சுமைகளை மாற்றிட குருசை சுமந்தவரே. மண்ணிலே நாம் செய்த பாவ சுமைகளை மாற்றிட குருசை சுமந்தவரே. முன்னின்று நம்மையும் நடத்திடுவார். மார்க்கமும் சத்தியமும் ஜீவனவர். முன்னின்று நம்மையும் நடத்திடுவார். மார்க்கமும் சத்தியமும் ஜீவனவர். நீரின் குமிழிகள் போல மறையும் ஜீவியத்தில் நிம்மதி காணவே வாராய். அனித்தியமாமி பிரபஞ்சம்.